அப்படிங்கிற ஒரு கேள்வி யாருக்காவது மனசுல வந்தால் அதுக்கு சரியான ஒரு மார்கதர்சனம் எங்கிருந்து கிடைக்குமோ அவரை தான் ஜெகத்குருன்னு சொல்லணும். அப்பேற்பட்ட ஒரு மார்கதர்சனம் பகவத்பாதாவுடைய கிரந்தங்களிலிருந்து நமக்கு கிடைக்கும். இந்த கேள்விக்கு சரியான ஒரு விடை பகவத்பாதாவுடைய கிரந்தங்களிலிருந்து நமக்கு கிடைக்கும். அதனால்தான் பகவத்பாதாவை நாம் ஜெகத்குரு அப்படின்னு சொல்லுவோம். ஏனென்றால் இந்த உலகத்துல எல்லோருக்கும் வேண்டியது என்ன? சுகம். அதுலேயும் சாஸ்வதமா எப்போதும் இருக்கக்கூடிய ஒரு சுகம், ரொம்ப அதிகமான ஒரு சுகம். அந்த சுகம் என்னன்னு கேட்டால் அதுதான் மோட்சம் அப்படின்னு சொல்றாங்க. அப்பேற்பட்ட ஒரு மோட்சம், மோட்சம் அப்படின்னு கேட்டால் இதுக்கு என்ன அர்த்தம்? விடுதலை என்று இதோட அர்த்தம். மோட்சம்ங்கிற வார்த்தைக்கு விடுதலை என்று அர்த்தம். எதிலிருந்து விடுதலை கிடைக்கணும்? எல்லா விதமான துக்கத்திலிருந்து நமக்கு விடுதலை கிடைக்கணும். அதுக்காக நான் என்ன பண்ணணும் என்கிற ஒரு கேள்விக்கு சங்கராச்சாரியாருடைய கிரந்தத்திலிருந்து நமக்கு விடை கிடைக்கும். அதனால அவரை வந்து ஜெகத்குரு அப்படின்னு சொல்லுவோம். அப்பேற்பட்ட பகவத்பாதாவுடைய மகிமை, அவரால் உபதேசிக்கப்பட்ட இந்த அத்வைத தத்துவம் என்கிறதுதான் இந்த உலகத்திலேயே ரொம்ப பெரிய விஷயம். அதுக்கு மேல ஒரு விஷயம் கிடையாது. இந்த ஒரு விஷயத்தை எல்லா உபனிஷத்துகளும், கீதை முதலான எல்லா கிரந்தங்களும் இந்த ஒரு விஷயத்தை உபதேசிக்கிறது நாம் பார்க்கலாம். அதனால்தான் சாந்தோக்கிய உபனிஷத்துலையும் ஒரு கதை வருது. ஒரு பையனை அவனோட அப்பா குருகுலத்துக்கு அனுப்பிச்சுட்டு இருக்கார். நீ அந்த குருகுலத்துக்கு போய் நம்முடைய வம்ச பரம்பரை எப்படி இருக்கோ அந்த பரம்பரைப்படி நீ குருகுலத்துக்கு போய் அந்த குருகுலத்துல நன்னா வேத சாஸ்திரங்கள் எல்லாத்தையும் படிச்சுட்டு வரணும் அப்படின்னு குருகுலத்துக்கு அனுப்புறாரு. அப்ப இந்த பையன் வந்து குருகுலத்துக்கு போய் பல வருஷங்கள் நன்னா படிச்சுட்டு வந்திருக்கான். வேதம் சாஸ்திரம் எல்லாத்தையும் படிச்சுட்டு வந்துட்டு இருக்கான். அன்னைக்கு அவன் எல்லாத்தையும் முடிச்சுட்டு திரும்பி வீட்டுக்கு வரான். அந்த வர அன்னைக்கு அப்பா வந்து காத்துட்டு இருக்கார். இன்னைக்கு எங்க பையன் வந்து எல்லாத்தையும் படிப்பெல்லாம் முடிச்சுட்டு அப்பா அவனை பார்க்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசையோட அவர் காத்துட்டு இருந்தார். அப்ப இந்த பையன் வந்துட்டு இருந்தான். வரும்போது இந்த பையன் நடந்து வரும்போது அவனை அப்பா பார்த்த உடனே அந்த அப்பா தெரிஞ்சுடுச்சு. என்னன்னு கேட்டா, இவன் நல்லா படிச்சுட்டு வந்திருக்கான், ஆனால் அந்த படிப்புனால இவருக்கு ரொம்ப அகங்காரம் வந்துடுது அப்படின்னு அவனை பார்த்த உடனே அப்பா கண்டுபிடிச்சிட்டார். ஏன்னா அவன் நடந்து வந்துட்டு அப்படி இருந்தது. சாதாரண அந்த உலகத்திலையும் நாம் பார்க்கலாம், யாருக்கு ரொம்ப அகங்காரமா இருக்குமோ அவன் நடந்துக்கிற ஒரு விதானமே ஒரு மாதிரி இருக்கும். எல்லாரும் எப்படி நடந்து பாரோ அந்த மாதிரி இருக்காரு. இவர் வந்து தனியா ஒரு மாதிரி எனக்கு தான் எல்லாம் தெரியும், நான் சொன்னா எல்லாரும் கேட்கணுங்கிற மாதிரி நடந்துட்டு இருப்பார். அது பார்த்தாலே தெரிஞ்சிடும். அதே மாதிரி அப்பாவும் இவருக்கு இருக்கக்கூடிய அகங்காரத்தை கண்டுபிடிச்சிட்டார். அப்ப அவன் வந்த உடனே கேட்டார், என்னப்பா எல்லாத்தையும் படிச்சுட்டியா அப்படின்னு கேட்டார். அவன் எல்லாத்தையும் படிச்சாச்சு அப்படின்னு கேட்டார். சொன்னான் பையன், வேதம் படிச்சாச்சு, சாஸ்திரம் படிச்சாச்சு, எல்லாத்தையும் படிச்சுட்டேன் அப்படின்னு சொன்னான். அப்போ அப்பா ஒரு கேள்வி கேட்டார். என்னன்னு கேட்டா, சரி நீ சொல்லிட்டு இருக்க எல்லாத்தையும் நான் படிச்சுட்டேன்னு சொல்றேன், ஆனா ஒரு பொருள் இருக்கு, அதை பத்தி உனக்கு தெரியுமா, அதையும் நீ படிச்சிருக்கியா, அதை நீ தெரிஞ்சுட்டு இருக்கியா அப்படின்னு கேட்டார். என்ன அந்த பொருள்னு கேட்டா, எதை தெரிஞ்சு கொண்டால் எல்லாத்தையும் தெரிஞ்சு கொண்ட மாதிரி ஆயிடுமோ அப்பேற்பட்ட ஒரு பொருள் இருக்கு, அதை பத்தி உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டார். அப்ப அவன் சொன்னான், இல்ல நான் வந்து வேற எல்லாம் நிறைய படிச்சிருக்கேன், ஆனா நான் படிச்சதுல இந்த மாதிரி ஒரு விஷயம் பத்தி எங்கேயும் வரவே இல்லையே அப்படின்னு சொன்னான். எனக்கு அது தெரியாது, இந்த மாதிரி ஒரு பொருள் இருக்கா, இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கா, எனக்கு தெரியவே தெரியாதே அப்படின்னு சொன்னான். ஏன்னா சுதம் சுதம் பவதி அமதம் மதம் அவிஜாதம் விஜாதம், இதை பத்தி உனக்கு தெரியுமா அப்படின்னு அப்பா கேட்டார். இல்ல தெரியாது அப்படின்னு சொன்னான். அப்போ அவனோட அகங்காரம் எல்லாம் போயிடுது. ஏன்னா எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தான். ஆனா அப்பா வந்து இந்த மாதிரி ஒரு பொருள் பத்தி கேட்ட உடனே அது எனக்கு தெரியல, என்ன ஜவாப் சொல்லணுங்கிறது தெரியல. அப்போ அவனுக்கு வந்து அந்த அகங்காரம் எல்லாம் போயிடுது. அப்ப அவன் கேட்டான், அப்பா இதை பத்தி எனக்கு தெரியாது, என்ன நீங்க சொல்லுங்க அப்படின்னு கேட்டான். அப்போ அவனுடைய அப்பா எல்லாத்தையும் சொல்ல ஆரம்பிச்சிருக்காரு. அதுதான் அத்வைத தத்துவம். இந்த ஒரு விஷயம் எங்க இருக்கோ அங்கதான் இந்த உபனிஷத்துகள்ல இருக்கக்கூடிய 4 மகா வாக்கியங்கள்ல ஒரு மகா வாக்கியம் தத்துவமசி என்கிற ஒரு மகா வாக்கியம். எந்த ஒரு மகா வாக்கியம் இந்த அத்வைத தத்துவத்தை தெளிவா சொல்லிட்டு இருக்கோம், அப்பேற்பட்ட அந்த தத்துவமசி என்கிற மகா வாக்கியம் வந்து அந்த இடத்துல தான் வருது. இந்த சாந்தோக்கிய உபநிஷத்துல 6வது அத்தியாயத்தில் இது வருது. அவன் இந்த விஷயம் எனக்கு தெரியாது அப்படின்னு சொன்ன உடனே அந்த அப்பா வந்து அவனுக்கு உபதேசம் பண்றான். நீ வந்து இது அத்வைத தத்துவம், இந்த